சென்னையிலிருந்து மயிலாடுதுறைக்கு பேருந்து ஏறி சில மணி நேரங்களில் அருகில் அமர்ந்திருந்த பயணிக்கு அடிக்கடி போன் வந்து கொண்டே இருந்தது அப்பா என்று திரையில் வர அந்த போனை கட் செய்து கொண்டே இருந்தார் ஏன் கட் பண்றீங்க அப்பா தானே பேசுறார் பேசலாமே என்று சொன்னேன் சும்மா எங்கிருக்க எங்கிருன்னு கேட்பாரு என அவர் பதில் சொன்னார் அவரிடம் சொல்ல வேண்டும் என்று ஒன்றே ஒன்று திரும்ப திரும்ப எனக்குள் தோன்றிக் கொண்டே இருந்தது அப்பாவெல்லாம் பேசும்போதே பேசிவிடனும் பின்னால் பேசாமல் விட்டுவிட்டமே வருத்தப்பட்டு ஒரு பயனும் இல்லை என சொல்ல நினைத்தேன் ஆனால் சொல்லவில்லை காரணம் சிலவற்றின் அருமையை இழந்துதான் புரிந்து கொள்ள வேண்டி இருக்கும் சொன்னால் யாருக்கும் புரியாது சென்னையிலிருந்து ஒவ்வொரு முறையும் ஊருக்கு வரும்போதும் குறைந்தது ஐந்தாவது முறையாவது அப்பாவின் போனிலிருந்து அழைப்பு எனக்கு வந்துவிடும் பஸ் ஏறிட்டியா சாப்பிட்டியா மேல் மருவத்தூர் தாண்டிட்டியா சிதம்பரம் வந்துட்டியா என ஏதாவது ஒன்றை கேட்டு அழைத்துக் கொண்டே இருப்பார் சரிப்பா வந்துரைப்பா என்ற பதிலை ஒவ்வொரு அழைப்பிலும் சொல்லிக்கொண்டே இருப்பேன் இரவு பயணம் செய்தால் பேருந்து விடியற்காலையில் நான்கு மணிக்கு ஊரை நெருங்கும் அந்த நேரத்தில் யாரையும் தொந்தரவு செய்ய வேண்டாம் என்று நினைப்பேன் அதனாலேயே மயிலாடுதுறை வரைக்கும் சென்று டீ குடித்துவிட்டு விடிந்ததும் ஊருக்கு பஸ் சேருவேன் ஆனால் மிகச்சரியாக வைத்தீஸ்வரன் கோயிலை தாண்டியதுமே அப்பாவிடமிருந்து அழைப்பு வரும் இறங்க தம்பியை தம்பிய வர சொல்லட்டுமா என்று அரை தூக்கத்தில் எழுப்பி வண்டியை கொடுத்து அனுப்புவார் எனக்கு ஆச்சரியமாக இருக்கும் நான் பேருந்து ஏறியதுமே அவருக்கு மனதளவில் என்னோடு பயணம் செய்து கொண்டிருந்தாரோ என்று தோன்றும் பகல் நேர பயணம் என்றால் இரவு எத்தனை மணியானாலும் நான் வீட்டிற்கு வரும் வரை விழித்திருப்பார் பேக்கை கலர்ச்சி வைக்கும் துவைத்த தொங்கியை கையில் தருவார் படு என்ற ஒற்றை வார்த்தையை சொல்லிவிட்டுதான் அவர் படுக்கவே செல்வார் மறுநாள் காலை எழுந்ததுதான் எல்லாவற்றையும் விசாரிப்பார் ஆனால் வீட்டிற்கு வந்து அரை நாளிலேயே எங்களுக்குள் ஏதோ ஒரு வாக்குவாதம் தொடங்கிவிடும் வரணும் வரணும்னு கூப்பிட்டது இப்படி சண்டை போடுறதுக்கு தானா என்று கேட்பேன் நான் எது சொன்னாலும் நீ மறுத்து பேசுறிய என்பார் அப்பா அடுத்த சில நிமிடங்களிலேயே எதையாவது பற்றி நானோ பேச்சு நானே பேச்சு கொடுப்பேன் அல்லது அவரோ ஏதாவது பேசுவார் எந்த சண்டையும் இருவருக்குமே நீடிக்க விட்டதே கிடையாது வாக்குவாதங்கள் சண்டைகள் வெறும் நீர் எங்களுக்குள் இருந்திருக்கின்றன இந்த முறை மயிலாடுதுறையை நெருங்க நெருங்க அப்பாவிடமிருந்து அழைப்பு வருகிறதா என அனிச்சையாக போனை எடுத்து பார்த்து கொண்டேன் என்னை அறியாமல் அப்பா என டைலில் டைப் செய்து பின் டெலீட்டும் செய்தேன் வீட்டு வாசலில் நின்று வாப்பா நல்லா இருக்கியா என்று கேட்கும் அப்பாவின் குரலை கேட்க முடியவில்லை பூச்சரம் போடப்பட்ட அப்பாவின் போட்டோவை பார்த்து கொண்டு வீட்டிற்குள் வருவது சொல்ல முடியாத பெரும் துயரமே இந்த வீடியோ பார்க்கும் நண்பர்களுக்கு சொல்லிக்கொள்ள கொள்ள விரும்போது ஒன்றை ஒன்று மட்டும்தான் அப்பாவெல்லாம் பேசும் போதே பேசிடணும் பின்னால் பேசாமல் விட்டுடும் என்று வருத்தப்பட்டு ஒரு பிரச்சனமும் இல்லை இதை அனைவரும் மனதில் கொள்ள வேண்டும் இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழ இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க மேலும் இது போன்ற பல வீடியோகளை நீங்க பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காமல் மறக்காம கிளிக் பண்ணுங்க நன்றி வணக்கம்